SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செவலையில் இரண்டு தரமான சினைக்கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய தலையீத்து செவலை சினை மாடுங்க. மொட்டை டைப்பில் நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு செவலை ஜெர்சி மாடு. பிள்ளை மாடுன்னு கூட சொல்லிக்கலாங்க. கலரு பிள்ளை ரேஞ்சுக்கு தான் இருக்குது. நல்ல அருமையான மொட்டை டைப் மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணம். என்னதான் மாடு மொட்டையாக இருந்தாலும் நல்ல முகலட்சணத்தில் இருக்குது, நல்ல உடல் அமைப்பில் இருக்குது, நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. அந்த அம்மா கழுத்து உயரத்துக்கு மாடு நல்ல உயரமாக இருக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் நல்ல தரமான மாடாக இருக்குது, நல்ல உடல் அமைப்போடு இருக்குது. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கன்று ஈன ஒரு 10 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள்ன்றாரு. மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் இல்லாத சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. 4 பல்லில் நல்ல இளம்பொருளுங்க. அருமையான தலையீத்து கிடாரி. தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல முகலட்சணத்தில் இருக்குது, நல்ல உடல் அமைப்பு, நல்ல நைஸ் தோலில், நல்ல உயரத்தில், நல்ல பாடி வெயிட்லேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். ஒரு வாரம் டு 10 நாளில் நல்லாவே மடி எடுக்கும். மாட்டோட காம்போலம்லாம் பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல காம்போலம், சரியான இடைவெளியில் மாட்டோட காம்பு எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 59,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாடு நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. அதே போல் ஜோடி மாடாக எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக 2 மாடுகள் வந்து விற்பனை பதிவு போட்டிருக்கோம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை எடுத்துக்கலாம். இல்லை ஜோடியாக எடுக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு சுத்தமான செவலை மாடுங்க. அது ஒரு பிள்ளை மாடுனா இது ஒரு செவலை ஜெர்சி மாடு. இதுவும் ஒரு தலையீத்து கிடாரி தாங்க. 4 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது.
இந்த கிடாரி கன்று ஏன்னா ஒரு 5 முதல் 7 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடியமைப்பு பாருங்கள், நல்லா அரை வரைக்கும் மடி எடுத்திருக்கு. இன்னமும் மடி செம்மையாக எடுக்கும். நல்லா அகட்டி காலை வைக்கிற அளவுக்கு பெரும் மடியாக எடுக்கும். இன்னும் அந்த அரை கிட்ட வரைக்கும் மடி போகும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாட்டோட காம்புக்கான ஸ்பேஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு தனித்தனியாக இருக்குது அப்படின்றத. தலைச்சனுக்கே ஒரு 15 லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய கிடாரியாக இந்த மாடு அமையும் அப்படின்றாங்க. அதிகமான ஈத்துக்கும் மிகச்சிறந்த மாடாக இருக்கும். நல்ல ஒரு தரத்துக்கும் மிகச்சிறந்த மாடாக இந்த கிடாரி வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரி, சுழி சுத்தமான கிடாரி, நல்ல மடி பாயிண்ட்டோட அருமையான உடல் தொகையோட நல்ல தரத்திலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஜோடி மாடாக எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு விலையை இன்னும் கூட முன்ன பின்ன அனுசரித்து தரேன் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இரண்டுமே குறையே இல்லாத நல்ல தரமான ஜெர்சி மாடுகள் தாங்க. ஒரு மொட்டை மாடுனா ஒரு கொம்பு மாடு, ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத அருமையான மாடுகளாக அமைஞ்சிருக்கு. மொதல் மாடு ஒரு 12-13 லிட்டர் சாலிடாக கறக்குன்னா இது 100% 15 லிட்டர் தலைச்சனுக்கே கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மடி அமைப்பு நல்ல ஜோரான மடி அமைப்போட 4 பல்லில் இளம்பொருளாக இன்னும் ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறக்கிறதுக்கு சிறந்த மாடாக இருக்கும். இந்த ஈத்து கறந்துட்டு அடுத்த ஈத்து கொடுத்தா கூட மாடு பல்லில் இருக்கும், நம்பி வாங்குவாங்க. நல்ல பொருளாகவும் இருக்குது. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு நீங்கள் மாடாக்கலாங்க. தேவைப்படும் நண்பர்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். இதுவும் சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்கும். முக்கியமான விஷயம், வர நாட்கள் எல்லாமே வெயில் நாட்கள், அதுக்கேற்ற மாதிரி நல்ல கிளைமேட் தாங்க. சிறந்த மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இரண்டு மாடுகளும் பொருத்தமாக இருக்குமோ அப்படின்னு நான் திங்க் பண்ணுறேங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா 69,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு தேவையான டீட்டெயிலை நாம் கொடுத்துட்டோம். இதை தாண்டி உங்களுக்கு டீட்டெயில் தேவைன்னாலும் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.